எல்லாருக்கும் வணக்கம். ஏஐயால ரொம்ப சிக்கலான கணக்குகளை கூட தீர்க்க முடியும், செஸ் மாதிரி விளையாட்டுல ஜெயிக்க முடியும்னு நமக்கு தெரியும். ஆனா யோசிச்சு பாருங்களேன், ஒரு பொருளை தூக்குறது மாதிரி ஒரு சிம்பிளான விஷயத்துல அது ஏன் தடுமாறுது? இதுக்கு தீர்வு இன்னும் நிறைய டேட்டாவை கொடுக்கறது மட்டும் இல்ல, அதுக்கு ஒரு நிஜமான உடலை கொடுக்கறது தான். வாங்க, ஏஐக்கு ஏன் ஒரு உடல் தேவைங்கிறத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, முதல்ல இந்த மாடர்ன் Artificial Intelligenceல இருக்கிற ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு முரண்பாட்டோட ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்லைடை கொஞ்சம் பாருங்களேன். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா AI செஸ் விளையாடுறது, சிக்கலான கணக்குகளை தீர்க்கிறது மாதிரி மனுஷங்களுக்கு கஷ்டமான வேலைகளை அசால்ட்டா செய்யுது. ஆனா இன்னொரு பக்கம் ஒரு சின்ன குழந்தை செய்யற மாதிரி கட்டைகளை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கிறது, ஒரு கப்ல ஜூஸ் ஊத்துறது, இல்ல ஒரு முட்டையை உடையாம பிடிக்கிறது மாதிரியான விஷயங்கள்ல ரொம்பவே திணறுது. ஏன் இப்படி ஒரு வித்தியாசம்? இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு பேர் கூட இருக்கு. மொராவெக்கின் முரண்பாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது உண்மையான நுண்ணறிவுங்கிறது வெறும் கணக்கு போடுறதுலயோ தர்க்க ரீதியா யோசிக்கிறதுலயோ இல்ல, அது நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தோட உடலால நாம பழகுறதுல இருந்து தான் வருதுங்கிற ஒரு ஆழமான உண்மைய இது நமக்கு உணர்க்குது.
சரி, அப்போ ஏஐக்கு ஏன் இந்த சுலபமான வேலையெல்லாம் இவ்ளோ கஷ்டமா இருக்கு? இதுதான் நாம இன்னைக்கு தீர்க்க போற முக்கியமான கேள்வி. இதுக்கான பதில கண்டுபிடிக்க நாம பாரம்பரியமா ஏஐயை எப்படி பார்த்தோம்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
பல வருஷமா AI ஆராய்ச்சியாளர்கள் நுண்ணறிவை எப்படி பார்த்தாங்கன்னா, ஒரு ஜாடியில இருக்கிற மூளை மாதிரி தான். அதாவது அதுக்கு உடலே தேவையில்ல, அது முழுக்க முழுக்க ஒரு டிஜிட்டல் விஷயம்னு நினைச்சாங்க.
இந்த மாதிரி உடலே இல்லாம யோசிச்சதுனால ஏஐக்கும் நிஜ உலகத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் வந்துருச்சு. இதை தான் சிம்பிள் கிரவுண்டிங் ப்ராப்ளம்னு சொல்றோம். சிம்பிளா சொல்லணும்னா வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியும், ஆனா அந்த அர்த்தத்தோட நிஜமான அனுபவம் அதுக்கு தெரியாது.
முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப இருக்கிற L L M, அதாவது சாட்பாட்கள்லாம் இருக்குல்ல, அது ஒரு ஆப்பிள்ன்ற வார்த்தைய எப்படி புரிஞ்சுக்குது தெரியுமா? நம்மள மாதிரி இல்ல. அதுக்கு ஆப்பிள்னா சிவப்பு, பழம், இனிப்பு, இந்த மாதிரி மத்த வார்த்தைகளோட அதுக்கு இருக்கிற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் கனெக்ஷன் மட்டும்தான்.
அப்போ ஒரு ஆப்பிள் பத்தி ஏஐக்கு என்னதான் தெரியாது? யோசிச்சு பாருங்க, அதை கையில எடுத்தா எவ்வளவு வெயிட் இருக்கும்னு அதுக்கு தெரியாது. அதோட தோல் எப்படி வழுவழுன்னு இருக்கும்னு தெரியாது. கீழே போட்டா என்ன சத்தம் வரும், கடிச்சா எப்படி மொறுமொறுன்னு சத்தம் வரும்னு எதுவுமே அதுக்கு அனுபவத்துல தெரியாது. அதோட அறிவு வெறும் வார்த்தை அளவுல தான் நிக்குது, நிஜத்துல இல்ல.
இதுதான் மைய பிரச்சனையை ரொம்ப அழகா விளக்குது. நாம அஸ்திவாரமே போடாம அதுக்கு மேல ஒரு அட்வான்ஸ்ட் அறிவை உருவாக்க முயற்சி செஞ்சுட்டு இருந்திருக்கோம். அப்போ அந்த அஸ்திவாரம் எது?
அந்த அஸ்திவாரம் தான் ஒரு உடல். சரி, இப்போ மொராவெக் முரண்பாட்டை தீர்க்கிற ஒரு முக்கியமான ஐடியாவுக்கு வருவோம். அதுதான் உடல் உரு அறிதல், அதாவது எம்பாடிட் காக்னிஷன். இது உண்மையிலே ஒரு பெரிய மைண்ட் ஷிஃப்ட். அதாவது நம்ம உடலுங்கிறது மூளைக்கு சும்மா ஒரு வண்டி மாதிரி இல்ல. நம்ம உடல் தான் நம்ம மனசையே உருவாக்குது. உலகத்தோட நாம உடலால பழகுறதுல இருந்து தான் உண்மையான நுண்ணறிவு உருவாகுது.
AI முன்னோடி ராட்னி புரூக்ஸ் ஒரு சூப்பரான விஷயம் சொன்னார், யானைகள் செஸ் விளையாடாதுன்னு. இதோட அர்த்தம் என்னன்னா, உண்மையான இன்டெலிஜென்ஸ் செஸ் மாதிரி சிக்கலான விளையாட்டுல இருந்து வரதில்ல. அதுக்கு பதிலா நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தோட நாம இன்டராக்ட் பண்ற சிம்பிளான விஷயங்கள்ல இருந்து தான் உருவாகுது.
அப்போ இந்த கற்றல் எப்படி நடக்குது? அதுக்கு பேர் தான் உணர்திறன் இயக்க சுழற்சி. இது ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். முதல்ல ரோபோ அதோட சென்சார்ஸ் வழியா உலகத்தை பாக்குது. ரெண்டாவது, அது ஒரு வேலையை செய்யுது. மூணாவது, அந்த வேலையோட விளைவு என்னன்னு திரும்பவும் பாக்குது. இந்த உணர்றது, செய்யறது, உணர்றது சைக்கிள் திரும்ப திரும்ப நடக்கும்போது உலகத்தை பத்தின ஒரு ஆழமான புரிதல் அதுக்கு தானா உருவாகுது.
சரி, அப்போ ஒரு உடம்பு இருக்கிறதுனால ஏஐக்கு என்னதான் கிடைக்குது? சும்மா புத்தகத்தை படிக்கிறதுக்கும் ஒரு வேலையை செஞ்சு கத்துக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
இந்த ஸ்லைட பாருங்களேன், வித்தியாசம் உங்களுக்கே புரியும். உடம்பு இல்லாத AI ஒரு பொருள் கீழே விழறத பத்தின டேட்டாவை சும்மா அனலைஸ் தான் பண்ணும். ஆனா உடம்பு இருக்கிற AI என்ன பண்ணும் தெரியுமா? அதுவே ஒரு பொருளை எடுத்து ஒரு பத்தாயிரம் தடவை கீழே போட்டு பார்க்கும். புவியீர்ப்பு விசையையும் அதோட விளைவுகளையும் நேரடியா அனுபவிச்சு கத்துக்கும்.
இந்த மாதிரி நேரடியா கத்துக்கிறதுனால உடம்பில்லாத AI கிட்ட இருக்கிற பல பிரச்சனைகள் தீர்ந்து போகுது. உதாரணத்துக்கு, கனமானது அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு பொருளை தூக்க எவ்வளவு மோட்டார் பவர் தேவைப்படுதுங்கிற உண்மையான அர்த்தம் கிடைக்குது. அது மட்டும் இல்ல, அதுவே பொருட்களை தள்ளி கீழே போட்டு அதுவா இயற்பியல் விதிகளை கத்துக்குது. நிஜ உலகத்தோட மல்லு கட்டுறதுனால அது ரொம்ப வலிமையானதாவும் எந்த சூழ்நிலைக்கும் ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்க கூடியதாவும் மாறுது.
அப்ப இதோட அர்த்தம், நாம இவ்ளோ நாள் கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்த பவர்ஃபுல்லான மூளை மாதிரி இருக்கிற AI எல்லாம் வேஸ்டா? இல்லவே இல்ல. எதிர்காலங்கிறது இந்த ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்க்கறதுல தான் இருக்கு.
ஆனா இந்த ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்க்கறது அவ்வளோ சுலபம் கிடையாது. இதுல இருக்கிற ஒரு பெரிய சவால் தான் சிம் டு ரியல் கேப். அதாவது ஒரு கம்ப்யூட்டர் சிமுலேஷன்ல சூப்பரா வேலை செய்யற AI நிஜ உலகத்துக்கு ஒரு ரோபோட்ல வரும்போது சொதப்பிடும். ஏன்னா நிஜ உலகம் ரொம்ப குழப்பமானது, கணிக்க முடியாதது.
ஆனா இதுக்கான வழி இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தெளிவாயிட்டு வருது. இதுல LLM மாதிரி உடம்பில்லாத AI ஒரு மூளை மாதிரி செயல்படும். அது என்ன செய்யணும்னு சொல்லும். ரோபோட் மாதிரி உடம்பு இருக்கிற AI ஒரு உடல் மாதிரி செயல்பட்டு அதை எப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டும்.
இது நிஜத்துல எப்படி வேலை செய்யும்னு பார்க்கலாமா? இப்போ நீங்க சொல்றீங்க, நான் தண்ணிய கொட்டிட்டேன்னு. உடனே LLM சரி, ஸ்பாஞ்ச் எடுத்து டேபிள தொட அப்படின்னு ஒரு பிளான் போடும். அடுத்து ரோபோட்டோட உடல் அந்த பிளானோட ஒவ்வொரு ஸ்டெப்பையும் அதோட உடல் திறனை வச்சு எப்படி செய்யணும்னு யோசிச்சு செஞ்சு முடிக்கும்.
ஆக நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு அறிவு இந்த உலகத்தை உண்மையா புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரு உடல் கண்டிப்பா தேவை. இது நம்மள ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. நம்மளோட நுண்ணறிவு நம்மளோட மனித உடல்களால உருவாகுது. அப்போ நம்மளை விட வித்தியாசமான கண்கள், கைகள், உணர்வுகள் கொண்ட உடல்களோட வர AI எந்த மாதிரியான புதுமையான, நாம கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத நுண்ணறிவை உருவாக்கும்? இத பத்தி யோசிச்சு பாருங்க. இந்த பகுதியை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.